கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியில் புதிய உணவகமானது திறப்பு விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. பொள்ளாச்சியிலிருந்து ஆழியார் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை சூளேஸ்வரன்பட்டி பகுதியில் இந்த உணவகமானது தொடங்கப்பட்டுள்ளது. உணவகமானது உழவன் உணவகம் என்ற பெயரில் செயல்பட்டு வருகிறது. சைவம் மற்றும் அசைவம் உணவுகள் தயாரித்து வழங்கும் வகையில் உணவகமானது தொடங்கப்பட்டுள்ளது. காலை, மதியம், இரவு என மூன்று வேளைகளிலும் உணவு வழங்கும் வகையிலும் பல்வேறு சலுகைகளுடன் உணவு வழங்கும் வகையிலும் உணவகமானது தொடங்கப்பட்டுள்ளது. உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் எட்டு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது ஒன்று இரண்டு ஆறு ஐந்து eight three double zero one nine one two six five என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.